இந்திய ஜனநாயகத்தின் நான்காவது தூணாகிய பத்திரிகையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர் சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமா திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு ஊராட்சியில வந்து ஒரு குக்கிராமம், அதாவது எடமணி குப்பம். அந்த எடமணி குப்பத்தில் இருக்கிற கிராம மக்களை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கிட்ட இருந்தோம். அவங்க கூடிய நடத்தக்கூடிய தீக்கதிர் பத்திரிகை அது ரெண்டுல இருந்து அவங்க வந்து காப்பாற்றணும். நாங்க வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திச்சிட்டோம். எங்க அமைப்பு சார்பா மக்களை அழைச்சிட்டு போய் அந்த கிராமத்து மக்கள் தான் இவங்கெல்லாம். பல்வேறு அதிகாரிகள், கோட்டாட்சியர் இவங்களெல்லாம் சந்திச்சாச்சு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து வெளியில வியாக்கியானம் பேசுறாங்க. நானும் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்த உடையவன் தான். ஆனா அதே கம்யூனிஸ்ட் கட்சியை பயன்படுத்தி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பயன்படுத்தி நித்யானந்தம் என்கிறவர் இவர் தான் அங்க இருக்கிறார். நித்யானந்தம் சிஐடியு மீன் மீனவர் சங்க துணை செயலாளராக இருக்காரு. அந்த மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கட்சி அந்த மக்களை வந்து தொடர்ந்து பாடுபடுத்திக்கிட்டு போலியா ஒரு வட்டாட்சியர் இறந்துட்டாரு. வட்டாட்சியர்னா மணிகண்டன். அந்த வட்டாட்சியரை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபதுல மக்களுக்கே தெரியாம வீடு வாசல் பட்டா எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இவர் புதுசா பட்டா உருவாக்கி இவர் மகன் மகளே மருமக இவங்க பேர்ல எல்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறார். இதை வந்து கிராம மக்கள் தெரிஞ்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சதும் இவங்க மேல அவதூறு பரப்புறாரு. என்ன அவதூறுனா, கோயில் நிலத்தை கொள்ளையடிச்சிட்டாங்க, வாய்க்கால் நிலத்தை கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு பொய்ய சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து அந்த தீக்கதிர் துணையா போகுது. இல்லாத ஒரு நேரடியாக விவாதத்துக்கு வந்தாலும் நாங்க தயாரா இருக்கிறோம், ஆவணங்களை கொடுக்கவும் தயாரா இருக்கிறோம். இல்லாத ஒரு விஷயத்த ஒரு தீக்கதிர் பத்திரிகை, கோச்சிக்காதீங்க, நீங்களும் பத்திரிகையாளர் தான், இல்லாத ஒரு விஷயத்தை போட்டா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இவங்க போட்டிருக்கிற அந்த செய்தியில ஒண்ணுமே உண்மை கிடையாது. அதாவது ஊர் மக்கள் வந்து அபகரிச்சிருக்கிறாங்க, கோயில் கட்டுறாங்க, நிலத்தை விற்கிறாங்கன்னு. இந்த ஆளு தான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இந்த சிஐடியூ சார்ந்த நித்யானந்தம் ஒரு மாற்றுத்திறனாளி கண்ணு தெரியாதவங்க இடத்த கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கிரவுண்டு அவங்கள அடிச்சு ஊரை விட்டு வெளியே துரத்திட்டு அது சம்பந்தம் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இவர் ஏபி வாங்கிட்டாரு. வெளியே துரத்திட்டு அவங்க இடத்த ஒரு ஆட்டையை போட்டு வச்சுட்டு அனுபவிக்கிறாரு. இதுக்கு full and full Marxist communist கட்சி ஆதரவு தெரிவிக்குது. தேர்தல் வரப்போகுது, நாங்கள் ஏழைகளின் பங்காளிகள், ஏழை மக்களுக்காக தான் நாங்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தான் நாங்கள் வந்து கட்சி வச்சு நடத்துறோம்னு சொல்லி சிபிஐஎம் வந்து ஆங்காங்கே குரல் கொடுக்கிறாரு. ஆனா உள்ள அவங்க சிபிஐஎம் சார்ந்தவங்களே இந்த பகுதி என்ன ஒன்றிய செயலாளர் பேர் என்ன ரமேஷ்குமார் தான் அந்த நியூஸ் வந்து போட்டிருக்காரு.
அந்த இடமணி குப்பத்துல கிராம மக்கள் வந்து ஊர்ல இருக்கிற புறம்போக்கு நிலத்தை வந்து ஆட்டையை போட்டு சட்டவிரோதமா கோயில் கட்டுறாங்க, வித்துருக்காங்கன்னு ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாரு. இது எந்த விதத்துல நியாயம்? மக்களை டெய்லி வந்து நான் கம்யூனிஸ்ட்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு கேவலமா இருக்கு இந்த ஒரு வார்த்தை கேட்கும் போது. நான் கம்யூனிஸ்டுக்காரன்டா, நான் கம்யூனிஸ்டுக்காரன்டா, கம்யூனிஸ்ட்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு பெண்கள் எல்லாம் அவதூறா பேசிட்டு இருக்காரு அந்த ஒரு நபரு, யார்? நித்யானந்தம். இதுக்கு வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு கொடுக்குது, அவங்க நடத்தக்கூடிய பத்திரிகை தீக்கதிர் ஆதரவு ஆதரவு கொடுக்குது, அவங்க இருக்கக்கூடிய அந்த சிஐடி தொழிற்சங்க ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய கேவலம் சொல்லுங்க. ஒரு பத்திரிகை வந்து நடக்கிற விஷயத்தை நியாயமா என்ன நடக்குதோ அதை எடுத்து போடணும். இல்லாத ஒரு விஷயத்தை புகுத்துறாங்க. இவங்க குறிப்பிட்டு காட்டி இருக்கக்கூடிய நபர்கள் சுப்பிரமணி, சுப்புலட்சுமி இவங்கெல்லாம் அங்க வந்திருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஒருத்தர் கூட அவங்கவுங்க சொந்த வீட்டுல பட்டா நிலத்துல இருக்காங்க. எங்கேயுமே போய் எனக்கு பட்டா கொடுன்னு கேட்கல, எதுவும் பண்ணல. இவர் வந்து அந்த தாசில்தார் இறந்துட்டாரு. அவரு அந்த தாசில்தார் பேரை வச்சு அவருக்கு பணத்தை கொடுத்து அதிகாரிகளை சரி கட்டி தப்பு நடக்கக்கூடிய இடத்தை தட்டி கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம். இன்னைக்கு மார்த்தட்டிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இவர் பதில் சொல்லணும். யாரு? மாநில செயலாளர் சண்முகம், அவரை தோழர் சண்முகம் பதில் சொல்லணும். இல்லைன்னா கூடிய வரையில் அவங்க பதில் சொல்லணும்னா இதே மக்கள் எல்லாம் அழைச்சிட்டு போய் தீக்கதிர் அலுவலகம் எதிராக அவங்க பத்திரிகை எரிக்க போறோம். அப்படிதான் போராட்டத்தை நாங்க வந்து முன்னெடுக்க போறோம். ஏன்னா மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் இவங்க எல்லாம் பார்த்து இதெல்லாம் சொல்லியாச்சு. கடந்த கடைசியா கடந்த இருபத்தி ஏழு பத்து போன மாசம் இருபத்தி ஏழாவது கூட கோட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியரை பார்த்து எங்களுக்கெல்லாம் பட்டா இருக்கு, வீடு வாசல் இருக்கு, போலியா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டா வந்து ரத்து பண்ணுங்க, எங்களுக்கு இது வேணாம், அரசு அலுவலகம் கட்டுறதுக்கு எதனா முடிவு பண்ணீங்க. இது மாதிரி நபர் தான் இங்க வந்து ஆக்கிரமம் பண்ணிட்டு இருக்காரு. யாரு இவரு? நித்யானந்தம். அவர் மேல நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து உயிர் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டுட்டு வந்திருக்காங்க. இப்போ அரசு அதிகாரிகள்கிட்ட போய் கேட்டுட்டு கடைசியா இப்போ நான்காவது கிட்ட வந்து கேட்கறாங்க, நீங்க தான் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவோட அரசுக்கு சொந்தமான நிலங்களை வந்து சட்டவிரோதமா விற்பனை செய்துக்கிட்டு ஊர் மக்களை கொலை மிரட்டல் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு நித்யானந்தம். அவர் வந்து சிஐடியோட மீனவர் அணி சங்க துணை செயலாளராக இருக்காரு பழையற்காட்டுல. அவர் மேல அரசு நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது அந்த கட்சி நடவடிக்கை எடுக்கணும். மூணாவது அவங்க வந்து பொய்யான தகவலை தீக்கதிர் வெளியிட்டு இருக்காங்க. அந்த பொய்யான தகவலுக்கு அவங்க மறுப்பு அறிக்கை கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா அந்த தீக்கதிர் அலுவலகம் முன்பு எடமணிக்குப்பம் கிராம மக்களை அழைச்சிட்டு போயிட்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். இதை வந்து உடனடியாக அவங்க செய்யணும். அந்த அவர் மேல வந்து அவங்க கட்சி மேல நடவடிக்கை எடுக்கணும் விசாரணை செஞ்சு. இல்லைன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராக நாங்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுப்போம் தொடர்ந்து.
உங்க பேர் சொல்லிருங்க சார்.
என் பேர் தேவேந்திரன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு தகவலறிவு சமூக ஆர்வலர் சங்கம்.
என்ன பொறுப்புல
ஆனா கட்சி பின்புலம், அந்த தொழிற்சங்க பின்புலம், மீனவர் அணியில இருக்கிறாருங்கிறதுனால பண்ணிட்டு இருக்காரு இவ்வளவு ஐயா.
அவர் பதினேழு பதினேழு சென்ட் வாங்கிட்டு அறுபத்தி.
ரிசல்ட்.
அப்படியே அந்த
எல்லா ஆதாரங்களையும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒப்படைச்சும் இதுவரை நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. கோட்டாட்சியர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு போல இருக்கு.
மக்களுக்கு நல்லது பண்றது ஒரு அமைப்பு, அதுவே தப்பா பண்ணா அப்ப நாங்க எங்க சார் போறது?
சொந்த ஊர் இந்த ஊர் இல்லை சார், அவன் வள்ளிப்பட்டு சார்.
நீங்க தலைமை.